அற்புதர் இயேசு அற்புதர். அண்டினோர் வாழ்வை இன்பமாய் மாற்றும் இயேசு அற்புதர். அற்புதர், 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 அற்புதர் இயேசு அற்புதர். அண்டினோர் வாழ்வை இன்பமாய் மாற்றும் இயேசு அற்புதரே. எல்லோரும் பாடுங்கள், கைத்தாளம் போடுங்கள், சந்தோஷத்துடனே சங்கீதம் பாடுங்கள். எல்லோரும் பாடுங்கள், கைத்தாளம் போடுங்கள், சந்தோஷத்துடனே சங்கீதம் பாடுங்கள். அற்புதர், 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 அற்புதர் இயேசு அற்புதர். அண்டினோர் வாழ்வை இன்பமாய் மாற்றும் இயேசு அற்புதரே. அலைகள் மேலே நடந்தவரே இயேசு அற்புதர். அகோர காற்றை அமைதிப்படுத்திய இயேசு அற்புதர். அலைகள் மேலே நடந்தவரே இயேசு அற்புதர். அகோர காற்றை அமைதிப்படுத்திய இயேசு அற்புதர். அறைந்தனர் சிலுவையிலே, ஆண்டவர் மரித்தார் அந்நாளிலே. அறைந்தனர் சிலுவையிலே, ஆண்டவர் மரித்தார் அந்நாளிலே. ஆயிரம் உயிருடன் எழுந்த இயேசு அற்புதரே. ஆயிரம் உயிருடன் எழுந்த இயேசு அற்புதரே. எல்லோரும் பாடுங்கள், கைத்தாளம் போடுங்கள், எல்லோரும் பாடுங்கள், கைத்தாளம் போடுங்கள், சந்தோஷத்துடனே சங்கீதம் பாடுங்கள். எல்லோரும் பாடுங்கள், கைத்தாளம் போடுங்கள், சந்தோஷத்துடனே சங்கீதம் பாடுங்கள். அற்புதர், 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 அற்புதர் இயேசு அற்புதர். அண்டினோர் வாழ்வை இன்பமாய் மாற்றும் இயேசு அற்புதர். மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமா இருக்கிறது. கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாட்களிலே 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக உலகத்திலே வந்து மனிதனுடைய பாவங்களுக்காக கல்வாரி சிலுவையிலே சென்று ரத்தம் சிந்தி நம்மை மீட்டெடுப்பதற்காக வந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த நாளிலே உங்கள் ஊர்களிலே, உங்கள் வழி வீதிகளிலே, இதோ உங்கள் இல்லத்தை தேடி, உள்ளத்தை தேடி தேவனுடைய வார்த்தையானது புறப்பட்டு வருகிறது. மனம் திரும்புங்கள். கர்த்தருடைய வருகை மிகவும் சமீபம். இயேசு சொன்னார், இதோ சீக்கிரமாய் வருகிறேன், அவனவனுடைய கிரியைக்கு தக்க பலன் என்னோடு கூட வருகிறது என்று சொன்னார். இந்த நாட்களிலே, இயேசுவின் வருகை நாட்களிலே சில நொடி பொழுதே வாழ்கிறது போல இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மனிதன் பாவத்தை தண்ணீர் அளவிலே குடித்துக் கொண்டிருக்கிறான், விபச்சாரம் செய்கிறான், அக்கிரமம் பண்ணுகிறான், கொள்ளையடிக்கிறான். அருமையானவர்களே, கைதியாக காவல்துறையில் இருந்து கொண்டிருக்கிறான். சிறைச்சாலைகளிலே இப்படிப்பட்ட காரியங்களிலிருந்து விடுதலை கொடுக்கக்கூடிய ஒருவர் உண்டென்றால் அவர்தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. இயேசுவை நம்புகிறவர்கள் செழித்திருப்பார்கள். இயேசுவை நம்புகிறவர்கள் இந்த உலகத்தில் உயர்ந்திருப்பார்கள். இயேசுவை நம்புகிறவர்கள் கர்த்தரால் உயர்த்தப்படுவார்கள். இயேசுவை நம்புகிறவர்கள், என்னுடைய வாழ்க்கையை நான் படித்துக் கொண்டிருக்கிற பொழுது பைத்தியம் பிடித்தவனாக திருநெல்வேலி மாவட்டத்திலே அலைந்து கொண்டிருந்தேன். அந்த நாட்களில் இயேசு எனக்கு அற்புதத்தை செய்தார். இயேசு சொந்த புத்தியை கற்றுக் கொடுத்தார். இந்த நாட்களிலே நாங்கள் ஊழியத்தை செய்கிறோம். திருமணமாகி பிள்ளைகள் இருக்கிற பிள்ளைகள் வந்து கொண்டிருக்கிறார்கள். அருமையானவர்களே, இயேசு நன்மை செய்கிறவராய் சுற்றி இருந்தார். ஹல்லேலூயா. நாட்களிலே இயேசு கிறிஸ்துவுடைய நன்மை உங்களுக்கு வேண்டுமா? நீங்கள் இருக்கின்ற இடங்களிலே இயேசுவை எனக்கு ஆண்டவரே வீடு இல்லை என்றால் வீடை கேளுங்கள். குழந்தை இல்லை என்றால் குழந்தை பாக்கியத்தை கேளுங்கள். பொருட்கள் இல்லை என்றால் ஆண்டவரே எனக்கு தேவையை சந்தியுங்கள் என்று கேளுங்கள். இயேசு கிறிஸ்து உங்கள் தேவைகளை சந்திக்க உங்கள் உள்ளங்களை தேடி, உங்கள் இல்லத்தை தேடி இதோ கர்த்தருடைய வார்த்தை வந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த நாட்களிலே இயேசு கிறிஸ்துவை விசுவாசிங்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. பரிசுத்த வேதாகமம் இயேசு கிறிஸ்துவை குறித்து நாட்களிலே இதோ சீக்கிரமாய் வருகிறேன் என்று சொல்லியிருக்கிற அந்த வேதத்தின் வார்த்தைகளை தான் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அருமையானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிங்கள், இயேசுவை ஏற்றுக்கொள்ளுங்கள், இயேசுக்காக வாழுங்கள். இயேசுவே மெய்யான தேவனும் நித்திய ஜீவனுமாய் இருக்கிறார். அவர் ஒருவரே இரட்சகர், உலகத்தின் இரட்சகர், உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்த்த தேவ ஆட்டுக்குட்டி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. இந்த நாட்களிலே அவரை ஏற்றுக்கொள்ளுங்கள், அவருக்காக வாழுங்கள், அவரை ஆராதியுங்கள். நாட்களிலே பெரிய பிள்ளையரில் இருக்கிறதான பவுல் அப்போஸ்தலன் அற்புத ஜெப வீட்டிலே பாஸ்டர் லாரன்ஸ் அவர்கள் இருக்கின்றார்கள். 24 மணி நேரம் உங்களுக்காக ஜெபிக்க, உங்கள் பாருங்கள், உங்கள் பிரச்சனைகளுக்காக ஆலோசனை கொடுக்க அவர்கள் இருக்கின்றார்கள். நீங்கள் தயவு செய்து இந்த கடைசி நாட்களிலே இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு ஆலயத்துக்கு வாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் உங்களை பலப்படுத்துவார். ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார்.
Out, out with the mic.
எல்லையில்லாத உலகம், அன்பில்லாத மனிதர், பண்பில்லாத வாழ்வு, அதை நாடி போகாதே நண்பா, நஷ்டப்படாதே. நித்தியமான வாழ்வு, முடிவில்லாத அன்பு, அளவில்லா பேரின்பம் இயேசு தருவாரே, மறந்து போகாதே. இயேசு தருவாரே, மறந்து போகாதே. இனிக்க இனிக்க பேசும் மனிதர் அன்பு, அவர் இதயத்திலே இருப்பதெல்லாம் வம்பு. இனிக்க இனிக்க பேசும் மனிதர் அன்பு, அவர் இதயத்திலே இருப்பதெல்லாம் வம்பு. உதட்டளவில் உறவாடும் அன்பு, உதட்டளவில் உறவாடும் அன்பு, அது உதவாது என்னாலும் நம்பு, நம்பு. அது உதவாது என்னாலும் நம்பு. இல்லாத உலகம், அன்பில்லாத மனிதர், பண்பில்லாத வாழ்வு. நாடி போகாதே நண்பா, நஷ்டப்படாதே. நித்தியமான வாழ்வு, முடிவில்லாத அன்பு, அளவில்லா பேரின்பம் இயேசு தருவாரே, மறந்து போகாதே. இயேசு தருவாரே, மறந்து போகாதே. இனிக்க இனிக்க பேசும் மனிதர் அன்பு, அவர் இதயத்திலே இருப்பதெல்லாம் வம்பு. உதட்டளவில் உறவாடும் அன்பு, உதட்டளவில் உறவாடும் அன்பு, அது உதவாது என்னால் நம்பு, நம்பு. அது உதவாது என்னால் நம்பு. நிலையில்லாத உலகம், அன்பில்லாத மனிதர், பண்பில்லாத வாழ்வு. அது நாடி போகாதே நண்பா, நஷ்டப்படாதே. நித்தியமான வாழ்வு, முடிவில்லாத அன்பு, அளவில்லா பேரின்பம் இயேசு தருவாரே, மறந்து போகாதே. இயேசு தருவாரே, மறந்து போகாதே. பரலோக வாழ்வு வெகு ஜோரே, அதில் பிரவேசிப்பவர்கள் சில பேரே. பரலோக வாழ்வு வெகு ஜோரே, அதில் பிரவேசிப்பவர்கள் சில பேரே. அல்லேலூயா நீ சொல்லி பாரு, அல்லேலூயா நீ சொல்லி பாரு. இயேசு அன்போடு ஏற்றுக்கொள்ளுவாரே, இயேசு அன்போடு ஏற்றுக்கொள்ளுவாரே. நிலையில்லாத உலகம், அன்பில்லாத மனிதன், பண்பில்லாத வாழ்வு. அதை நாடி போகாதே நண்பா, நஷ்டப்படாதே. நித்தியமான வாழ்வு, முடிவில்லாத அன்பு, அளவில்லா பேரின்பம் இயேசு தருவாரே, மறந்து போகாதே. இயேசு தருவாரே, மறந்து போகாதே. இயேசு உங்களை நேசிக்கிறார். அகில அண்ட சராசரத்தையும் படைத்த எம்பெருமான் இயேசு உங்களோடு அவர் பேச விரும்புகிறார். அவர் உங்களுக்காக ஜீவ பலியாக மரித்து அடக்க பண்ணப்பட்டு மரணத்தை வென்று இப்பொழுதும் ஜீவிக்கிறார். அவர் மீண்டும் வரப்போகிறார். நாங்கள் காத்திருக்கிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உங்க வீட்டில் சமாதான பிரபு, உங்க இல்லத்துக்கும் உள்ளத்துக்கும் எம்பெருமான் இயேசு ஒருவரே சமாதானம். எத்தனையோ வீடுகளும் எத்தனையோ சொத்து சம்பாதித்தாலும் சமாதானம் இல்லாமலினாலே நாட்டுக்கு நாடு சண்டைகள், வீட்டுக்கு வீடு சண்டைகள், ஊருக்கு ஊரு சண்டைகள், எங்கு பார்த்தாலும் பூகம்பங்கள். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், உங்கள் பாவ பாரத்தெல்லாம் இயேசுவிடம் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு ஆத்துமாவில் இளைப்பாறுதல், மனதில் இளைப்பாறுதல், உள்ளத்தில் இளைப்பாறுதல், இல்லத்தில் இளைப்பாறுதல், எல்லாம் ஆத்துமாவில் இளைப்பாறுதல் தருகிறார். இந்த இளைப்பாறுதலை எம்பெருமான் இயேசு அழைக்கிறார். ஓ பாரம் சுமக்கிறவர்களே, மனபாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் ஆண்டவராக இயேசுவை நம்பும் பொழுது உங்கள் இல்லத்தில் ஒரு மகா பெரிய சமாதானம் உருவாக. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையில பெரிய சமாதானம். அவர் சொல்லுகிறார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன். காது வழியா கேட்க முடியும், கண்ணு வழியா பார்க்க முடியும், வாய் வழியா பேச முடியும், மூக்கு வழியா முகர முடியும், மூச்சு எடுக்க முடியும். ஆனால் இயேசு வழியாக மட்டுமே அவர் சொல்லுகிறார், நானும் அல்ல, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்க சொல்லி எம்பெருமான் இயேசு ஆணித்தரமா சொல்லுகிறார். அவர் உங்கள் பாவங்களுக்காக மரித்தார், தூய ரத்தத்தை சிந்தினார், என்றைக்கும் ஜீவிக்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அண்டம்
கொஞ்சம் மூவ் பண்ணி வாங்க. கொஞ்சம் மூவ் பண்ணு.
பேரண்டம் பிரம்மாண்டம், அண்டம் பேரண்டம் பிரம்மாண்டம், வானங்களை படைத்த வல்லவர், அவர் பூமியை படைத்த புண்ணியர். வானங்களை படைத்த வல்லவர், பூமியை படைத்த வல்லியர், சூரியனை படைத்த சூரியன், அவர் நீதியின் சூரியன், ஆள்கின்ற ஆண்டவர். அண்டம் பேரண்டம் பிரம்மாண்டம்.